வாழ்க்கையில பட்டகாலே படும், கெட்ட குடியே கெடும். இது யாருக்கு? நம்மள மாதிரி வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாகிற நம்மளுக்கு தான் வராத கஷ்டம் பூரா வரும். கோயில் எங்கன இருக்குன்னு தெரியாது. அவன் வீட்டுல செல்வ மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நமக்கு வராத கஷ்டம் பூரா வந்துகிட்டே இருக்கேன். 10 பைசாக்கு ஏன் எச்சி கையால காக்கா வரட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவனுக்கு சும்மா பச்சைக்கட்டையில மீன் விழுந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். சரியா? காரணம் என்ன சொல்லுவாங்க? அவன்லாம் கொடுத்து வச்சவன்ப்பா. சரியா? அப்ப நம்ம பேங்க்ல பணத்தை போட்டுட்டோம்னா இங்க போட்டுட்டு காஷ்மீர்ல போய் எடுக்கலாம்ல ஏடிஎம்ல. அதே மாதிரி முற்பிறவில நம்ம எந்த அளவுக்கு செல்வத்தை வாரி வழங்குறோமோ, அன்னதானமோ பொருள் செல்வமோ வேணாம். ஒருத்தனுக்கு ஒரு பசின்னு வர்றவனுக்கு நம்மளால காசு கொடுக்க முடியலனாலும் நம்ம வீட்டுல இருக்க ஒரு பழைய கஞ்சியை கொடுங்க. சரியா? இல்லையா ஐயோ நம்மளுக்கு 4 பேருக்கு தர்மம் பண்ண முடியலையேன்னு மனசால அறம் செய்ய விரும்பு. அப்ப தர்மம் செய்யறதுக்கு விரும்பினா கூட போதும். அப்ப நம்ம எந்த அளவுக்கு புண்ணியங்கள் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மட்டுமல்ல நம்ம சந்ததிகளுக்கு அது பயன்படும், நம்ம கூட வரும். சரியா? இதே நேரத்துல கோடி கோடியா 1000 கோடி 2000 கோடி சம்பாரிச்சு சேர்த்து வச்சா அத புள்ளைய கூட அணிவிக்க முடியாத சூழ்நிலையை இறைவன் கொடுத்துருவார். எத்தனை ஆயிரம் பேர் ரோட்ல திரியிறேன், ஐயோ எங்க அப்பா ஜமீன்தார், எங்க அப்பா மன்னர் திரியிறாங்களா இல்லையா? டேய் செக் பண்ணி பாத்துக்கிறீங்கடா, எங்க அப்பா அவர் தான்டா சொல்றாங்களா இல்லையா? எவனா திரும்பி பார்ப்பானா, லூசுப்பை அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்மளுடைய முற்பிறவில நம்ம வாங்கி வந்த வரம். நல்லா பாருங்க, அந்த வரம் நம்ம எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் விடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதுல இருந்து கொஞ்சம் ஜாமீன் வாங்கணும். ஜாமீன் வாங்கணும்னா நம்மளுடைய குடும்பம் ஒளிமயமாக வரணும். அப்படின்னா நம்ம வீட்டுல இன்று கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்துல வரக்கூடிய இந்த நாள்ல எல்லா தெய்வங்களையும் எந்த மதம் எந்த இனமாவது ஒளிய வந்து தீபத்தை யாராவது குறை சொல்லுவாங்களா? குறையே சொல்ல மாட்டாங்க. இருளை எப்படி தீபம் விளக்குதோ வெளியேற்றுதோ, இருள் இருக்கிற வீட்டுல எல்லாரும் பயம் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல உள்ள துன்பங்கள் விலகிறதுக்கு, தொல்லைகள் விலங்குறதுக்கு, கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்குங்க.
பிரச்சனை இல்லாத குடும்பம் இந்த உலகத்துல எவனா இருக்கா? பணம் மட்டும் இருந்தா போதும்யா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்யா, எந்த கவலை இல்லாம நான் வாழ்வேன்னு எவனா சொல்ல முடியுமா? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஆஸ்பத்திரியில போய் கிடப்பேன். எத்தனை பேரு நல்ல நாள்ல தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி முக்கியமான நாள்ல ஆஸ்பத்திரியில எப்படி அலைவாங்க ஐயோ ஐயோன்னு. அந்த நிலைமை நம்மளுக்கு வராம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யறோம்? எவ்வளவு சுமை வந்தாலும் அதை வெளியில தனியா வச்சுட்டு நம்ம வீட்டுல தீபம் ஏத்துவோம். சரி, தீபம் ஏத்துவோம்யா, கடையில போய் ஒரு 30 ரூபாய்க்கு மெழுகுவர்த்தி ஒரு 4 வாங்கி ஏத்துவோமா? அது தற்சமயம் இன்னைக்கு ஃபேமஸா இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், மற்றவங்களுக்கு நம்ம தமிழன் குடும்பத்துல சேர்ந்தவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கணும். அந்த அடிப்படையில எவ்வளவோ ஆயிரக்கணக்கான ரூபா செலவழிக்கிறோம். இது என்ன ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கலாமா? 50 ரூபா செலவழிக்கிறதுல என்ன கஷ்டம்? இங்க பாருங்க, சந்தன பொட்டு வச்சிருக்கனா, குங்குமம் வச்சிருக்கனா, அதே மாதிரி நல்லா பாருங்க, தீபத்துக்கு யாராவது இந்த மாதிரி 1,00,000 பேர் ஏத்துறாங்கன்னா அதுல ஒரு குடும்பம் தான் இந்த மாதிரி ஏத்துவாங்க. அந்த அடிப்படையில இந்த மாதிரி இந்த தீபத்தை என்ன செஞ்சேன், வாங்கிட்டு வந்து தண்ணியில ஊற போட்டேன். அது ரெண்டு வழியில, ஒண்ணு ஐதீகம் பார்ப்பேன், எத்தனை பேர் கைப்பற்றிருப்பாங்க சுத்தம் இல்லாதவங்க, இதை அப்பா நீங்க தயார் பண்ணையில சுத்தம் இல்லாம இருந்தவங்கன்னு யாரையா போய் கேட்க முடியுமா? ஸோ அந்த சுத்தம், அதாவது நான் சொல்றது வேற அர்த்தம், சரியா? சுத்தம் இல்லாதவங்க எத்தனை பேர் தொட்டிருப்பாங்க, அதனால அது ஒரு தீட்டா நான் நினைக்கிறேன். அதனால தண்ணியில ஊறப்பட்டேன். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, தண்ணியில ஊறப்பட்டோம்னா எண்ணெய் அதிகமா குடிக்காது. ஸோ அந்த அடிப்படையிலையும் இதை தண்ணியில ஊற போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பொட்டு சந்தனம் வைங்க. இதுக்கு எவ்வளவு செலவு வரப்போகுது? ஒரு 5 தீபம் வாசல்ல ஏத்துங்க, சரியா? இதுல நான் வந்து ஒரு தீபம் வச்சிருக்கேன், ஒரு திரி. இதே நேரத்துல 5 திரி கேட்டே அவங்க 60 ரூபா சொன்னாங்க. டேய், நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஆகாதுடா. இதே இதுல 5 திரி போடுற மாதிரி கொஞ்சம் பெருசா உள்ளது 60 ரூபாயா? அதான் என்ன கொஞ்சமா சொல்ற அப்படின்ட்டு நான் வாங்காம வந்துட்டேன். ஏன்னா என்னுடைய பட்ஜெட் வீக்கில். அதனால முடிஞ்சா நீங்க வாங்குங்க, இல்ல என்ன மாதிரி ஒரு தீபமே ஏத்துங்க, சரியா? அப்ப ஏத்தையில நல்ல எண்ணெய்ன்னு எவனா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏதோ கிடைக்கிறத நல்லெண்ணெய்ன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு ஏத்துவோம், சரியா? இப்படி ஏத்துறது எதுக்காக முதல்ல ஏத்துனாங்க, ஏத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நல்லா பாருங்க, கார்த்திகை மாசம் பூச்சிகள் நிறைய உற்பத்தி ஆகும். இந்த பூச்சிகளை பூராத்தையும், பூச்சிகள் மட்டும் இல்ல, இந்த இதுல இருந்து வரக்கூடிய அதே மாதிரி இந்த எங்கே பார்த்தாலும் இந்த புகை மூட்டை மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க, ஓலையை வச்சு ஒரு சூழ்ந்து மாதிரி செஞ்சு வயக்காடுகளில் கொண்டு போய் வைப்பாங்க. அப்ப என்னாகும், ஊரோட சேர்ந்து ஒரே நாள்ல புகை மூட்டம் ஏற்படும் போது விஷப்பூச்சிகள் பூரா பயிர்களை அழிக்கிற விஷப்பூச்சிகள் பூரா அழிஞ்சு போயிடும். அதனால இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்ல இந்த பூச்சிகள் பூரா என்ன செய்யும், இந்த விளக்கு வெளியில வந்து இந்த பயிர்களை தாக்குற விளக்குகள்ல பயிர்களை தாக்குற பூச்சிகள் பூரா சாகும் அப்படின்னு அந்த காலத்துல கண்டுபிடிச்சிக்கலாம். எது எப்படியோ நம்மளுடைய குடும்பத்துல ஒளிமயமான வாழ்க்கை வேணும், அதனால ஒளி ஏற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.